அனைவருக்கும் வணக்கம். September மாதம் பன்னெண்டு ராசிக்கு மாத பலன்களை சொல்ல இருக்கிறேன். கும்பராசி நேயர்களே, September மாதம் முழுவதும் சிறப்பான பலனை பெறும் மாதமாக உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். தொழிலில் மந்த நிலை நீங்கி நல்ல பலனை பெறப்போகும் மாதமாக உள்ளது. வியாபாரத்தில் அதிக லாபம் உண்டாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உடல்நலத்தில் அக்கறை தேவை. ஜென்மத்தில் ராகு பகவான் உள்ளதால் பேச்சில் கவனம் தேவை. பேச்சால் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. பேசும்போது ஜாக்கிரதையாக பேசுங்கள். மொத்தத்தில் September மாதம் சிறப்பான மாதமாக உள்ளது. நீங்கள் குல தெய்வம், இஷ்ட தெய்வம் வழிபாடு செய்து அற்புதமான பலனை இம்மாதம் முழுவதும் பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். மீனராசி நேயர்களே, September மாதம் முழுவதும் நல்ல பலனை பெறப்போகும் ராசிகளில் நீங்களும் ஒருவர். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. வீடு மனை வாங்குவது, வண்டி வாகனம் வாங்குவது போன்ற யோகம் உள்ளது. மகான்களின் தரிசனம் கிடைக்க வாய்ப்புள்ளது. உடல்நலத்தில் அக்கறை தேவை. வேலையில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். பணவரவு உண்டு, சுப செலவும் உண்டு. நீங்கள் குல தெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை September மாதம் முழுவதும் பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். குரு வாழ்க, குருவே துணை.